Muthupechi,
ஆ சொல்லுங்க மாமா, சொல்லுங்க. சாப்பிட்றீங்களா? சாப்பாடு எடுத்து வைக்கவா? கீரை பொரியல் இப்பதான் செஞ்சு முடிச்சேன்.
எனக்கு சாப்பாடு கொடுக்கறதுல அப்புறம் இருக்கட்டும். அம்மாவும் அப்பாவும் எங்க போனாங்க?
ஏக்கா, உன் வீட்டுக்காரர் எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் வந்து இப்படி கடுகடுன்னு பேசுறாருக்கா. எதுவும் சொல்லி சமாளிச்சிரு, சொல்லிவிட்டேன்.
அக்கா, எனக்கு என்னமோ அந்த கீதா தான் எதுவும் உன் புருஷன்கிட்ட சொல்லி கொடுத்துருவா போல இருக்கு. இங்கிட்டி இருங்க, பேசும். என்னாச்சு என்னன்னு தெரியல, நம்மளே வாய் விட்டு உளர வேணாம்.
உன்னதான் கேக்குறேன், ஏன் அப்படியே வாய் மூடிக்கிட்டு நிக்கிற? அம்மாவா அப்பாவும் எங்க?
நாங்க சொல்றோம், இந்தா இப்பதான் உங்க மைனி வந்து உங்க அம்மாவையும் உங்க அப்பாவையும் அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போனா.
ஆமா, இப்பதான் உங்க மைனி வந்து கூப்பிட்டுட்டு போனா. நாங்க எவ்வளவோ சொல்லியும் உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் கேட்கல. அடிச்சது லக்குன்னு உங்க அம்மா உங்க அப்பாவும் வசதியான இடத்துக்கு கிளம்பி போயிட்டாங்க. என்னதான் ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் பாலும் தேனும் ஒன்னாயிடுமா?
சும்மா இருடி. அவளுக்கு சொல்ற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா. உங்க மைனி வந்து உங்க அப்பனையும் உங்க ஆத்தாலையும் கூப்பிட்டாங்க. உங்க அப்பா போகலன்னு தான் சொன்னாரு. நான் தான் போங்கன்னு சொல்லிட்டேன்.
அதான் ஏன் சொன்னேன், உங்க நாடகம் உங்க கூத்து இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டியா? நீ என்னென்ன வேலை கத்து வச்சிருக்க, என்னென்ன வேலை காட்டுறேன்னு எல்லாம் எனக்கு தெரியும் முத்துப்பேச்சி. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் தான் சொல்லி கொடுத்தீங்களா என்ன? மாமியார் மாமனார் எதுக்கு உன் வீட்டுல வச்சு சோறு போடுறேன்னு நீங்க தான் சொல்லி கொடுத்துருப்பீங்க.
என்ன நாங்க சொல்லி கொடுக்கறோமா? பாவமாச்சே, இந்த அக்கா பாட்டுக்கு தனியா வீட்ல கிடக்க, வந்து எதுவும் உட்காந்து ஏதாவது ஒத்தாசை பண்ணலாம்னு நாங்க வந்தோம். பாத்தியா பாத்தியா அக்கா, உன் புருஷன் பேசுற கதைய பாத்தியா? நாங்க வந்து உனக்கு சொல்லி கொடுக்கறோமா? அப்பப்பயும் உன் வீட்ல சண்டை வந்தா எங்களை நல்லா ஜாக்க வைக்கிறீங்களா நீங்க?
சும்மா இருங்கம்மா. நீங்க கூட இருந்தா உங்களை தான் கேட்க முடியும், வேற யாரை கேட்க முடியும்?
உங்க அப்பா ஏன் கிளம்பி போனாருன்னு அவரை போய் கேளுங்க. இல்ல இம்புட்டு நாளா இல்லாத மைனி இன்னைக்கு என்ன திடீர்னு வந்து பாசம் பொத்துக்கிட்டு மாமனாரி மாமியார் கூப்பிட்டு போனாங்கன்னு உங்க மைனியை போய் கேளுங்க. வந்து இந்த அக்காவையும் எங்களையும் பிடிச்சிக்கிட்டு கத்துறீங்க. ஏன் எங்க மூணு பேரை பார்த்தா உங்க எல்லாருக்கும் இழிச்சவாயா இருக்கா? என்னமோ எல்லாரும் எங்களையே கேள்வி கேக்குறீங்களே.
அது எப்படி கேட்பாரு? அவரோட கோவத்துல நம்ம கிட்ட தானே அவர் காட்டுவாரு. உங்க அப்பனையும் கேட்க முடியாது, உங்க மைனியும் கேட்க முடியாது. கேட்டாக்கதான் குடும்ப நேரத்துக்கு விளங்கி இருக்குமே.
ஏய் வாய மூடுறே. அவங்க எதுக்கு வந்து கூப்பிட்டுட்டு போனாங்க? என்ன வெளிநாட்டுக்கு போய் 10 வருஷம் ஆகுது, இத்தனை வருஷமா இல்லாத அக்கறை மயனுக்கு என்ன? கேட்காம விட போறது இல்ல. என் அப்பா அம்மாவை பாத்துக்க எனக்கு தெரியும். இப்பன்னு இல்ல, சாவர வரை அவங்க என் வீட்டுல தான் இருப்பாங்க, அவங்கள நான் தான் பாத்துக்குவேன்.
தவுடல் பேச்சையில அங்க போய் பேசுங்க. சும்மா இருங்க டி, இதையெல்லாம் ஒண்ணும் பேச வேணாம். ஏதோ அவங்க ஆசைக்கு வந்து கூப்பிட்டுட்டு போறாங்க, அதுக்காக என்ன இப்ப போய் ஒரு 10 நாள் இருந்துட்டு தான் வரட்டுமா? அப்புறம் அவங்க நம்ம வீட்ல இருக்கிறது உங்க மைனி என்ன சொல்லுவாங்க? இல்ல மாமியாரும் மாமனாரையும் வளைச்சு போட்டுட்டா முத்து வச்சு அப்படியே போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டான்னு சொல்ல மாட்டாங்களா இல்லையா?
அப்ப உன் மனசுல அந்த எண்ணம் இருக்காடி? சொல்லு. ஏன் அப்படி ஆத்தாலையும் வளைச்சு போட்டு எழுதி வாங்குற என்ன உன் மனசுல இருக்கா?
ஏங்க, நான் ஒரு வார்த்தைக்காக தாங்க சொன்னேன்.
வார்த்தைக்கா இருந்தாலும் உள்ள இருக்கிறது தானடி வெளில வரும். இத்தனை நாள் என் அப்பனையும் ஆத்தாலையும் அப்ப நீ பாத்துக்கிட்டது அவங்க ஏதோ உனக்கு எழுதி கொடுப்பாங்கன்றதுக்காக தான். இத்தனை நாள் இல்லாத என் அப்பா திடீர்னு சொத்தெல்லாம் உன் பேர்ல எழுதி கொடுக்குறேன்டா மாவனேன்னு சொல்லும் போதே நான் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். எல்லாம் அம்மனி உங்களோட வேலை தானே?
பாருங்க, அப்படியெல்லாம் நான் ஒண்ணும் சொத்து பிடுங்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன் உங்களால சம்பாதிக்க முடியாதா என்ன? அப்பா பேர்ல இருக்கிற சொத்தை வாங்கி நானும் என் பிள்ளைகளும் என்ன என்ன பண்ணிக்க போறோம்? இத்தனை ஆண்டு காலமா என்ன பண்ணிக்க நீங்க? சும்மா இங்க கத்துறதை விடுங்க. நானும் எத்தனை காலத்துக்கு உங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு ஆக்கி கொட்டிக்கிட்டு மருந்து செலவு பாத்துக்கிட்டு இருக்கிறது? கொஞ்ச நாள் இருக்கட்டுமா மூத்த மக வீட்டுல? அங்கன்னு வரும்போது 3 பேருக்கும் சமமா தானே பங்கு பிரிக்கிறாங்க. செலவு செய்யும் போது மட்டும் எதுக்கு ஒரு ஆளுகிட்ட வாங்குறாங்க? அதுக்கு தான் போங்கன்னு சொல்லி விட்டேன். அதுக்கே உங்க மைனிக்காரர் என்ன பேச்சு பேசுறா தெரியுமா? சாக்கடை உள்ள இருந்து கஷ்டப்படுறாங்களா உங்க அப்பனும் ஆத்தாலும்? நம்ம வீடு என்ன சாக்கடையா சொல்லுங்க? இந்த பேச்செல்லாம் காதுல வாங்கிக்கிட்டு உங்க அப்பனையும் ஆத்தாலும் என்னால இங்க வச்சிருக்க முடியாது. அதனாலதான் அங்கேயே போய் இருங்கன்னு சொல்லி விட்டேன்.
உன்னை வந்து வச்சுக்கிறேன் இருடி. அவங்கள போய் கூப்பிட்டுட்டு வந்த பிறகு இருக்கு உனக்கு வேட்டு.
நீங்க வேட்டு வைங்க, இல்ல ஏதாவது வைங்க, எனக்கு என்ன? நான் வேலை என்ன இந்த வீட்டுல ஆக்குறது இறக்குறது உங்களுக்கு வடிச்சு கொட்டுறது, அதுதான் நான் சரியா பார்க்கணும். வேற எதுலயும் நான் தலையிட முடியுமா?
கீதா மாதிரி கொஞ்சம் கைகாரியா இருந்தா எல்லாத்தையும் சுருட்டி வச்சிருக்கலாம். இந்த புத்தி தான் நமக்கு இல்லாத போய் எல்லாத்தையும் வாரி கொடுத்துட்டு உட்காந்துருக்கனே.
ஏய், வாயை அடக்கி பேச சொல்லிட்டேன்.
நீங்க வாயை மூடுனா நாங்களும் எங்க வாயை மூடிக்குவோம். நீங்க ஏதோ என்னை கேள்வி கேட்டா இப்படித்தான் வார்த்தை வரும். அக்கா, சும்மா இருக்கா. இந்த பாருங்க, நாங்களா ஒண்ணும் உங்க அப்பனையும் ஆத்தாலையும் அனுப்பல. உங்க மைனியை தான் கூப்பிட்டுட்டு போனாங்க. இனிமே நீங்க போய் திரும்ப அழைச்சிட்டு வந்துக்கோங்க, சரியா? அவருக்கு தெரியாதா அவரை பெத்தவங்களை கூப்பிட்டுட்டு வரணுமா வரக்கூடாதுன்னு? நீ என்ன அவருக்கு புத்திமதி சொல்ற? வா போய் வேலையை பார்க்கலாம். இவ்வளவு ரெண்டு பேரும் என்கிட்ட பேசுற அளவுன்னு சொல்லிட்டு என்ன போறாம பாரு. இவ்வளவு இல்லைன்னா இந்த வீட்டுல நான் அப்படியே ஒண்டி கட்டையா தனியா கடந்து சாக வேண்டியதே. ஆனா எவகிட்டையும் பேசக்கூடாது, சிரிக்க கூடாது. என்ன இப்படி கோமா பேசி அனுப்பிவிட்டேன்? வந்து எங்கேயும் அடிச்சு கிடிச்சு வச்சுட்டாருன்னா என்ன பண்ணுவேன்? ஏட்டி என்ன டி, நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுத்து போறது சொல்லு? நானும் ஒரு மனுஷி இல்லையா? எனக்கு மனசாட்சி இருக்காதா? அந்த கீதா உங்க முன்னாடி தானே அந்த பேச்சு பேசிட்டு போனா.
அக்கா சரி வீடு.
இவங்க அப்பனையும் ஆத்தாலையும் பாத்துக்க கூடாதுன்னு என்னைக்காவது ஒரு நாள் நான் நினைச்சிருப்பேன். அவங்களுக்கு நல்லது கெட்டது செய்யும் பொழுது எனக்கு இந்த ஆகாத வழி பேரு. எதுக்குடி எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு கெட்ட பேர் இருக்கிறதோட எதையும் செய்யாமலே இருந்துட்டு போலாம்.
சரி விடுக்கா, நல்லவங்களுக்கு தான் கஷ்டம் வரும். நம்ம எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் யாரும் நம்மள நல்லவங்களா நினைக்க மாட்டாங்க.
என் மன்னிச்சுக்கங்கடி, என்னாலதான் உங்களுக்கு எல்லாருக்கிட்டையும் கஷ்டம். வீட்டுல எதுவும் சண்டை நடந்ததுன்னா உங்களை தான் பேசுறாங்க. அதனால இப்ப என்ன, யாரு பேசுறா? அடுத்த வீட்டு ஆளா பேசுறாங்க? என் அக்கா புருஷன் தானே, ஒரு ஆதங்கத்தை யாருக்கிட்ட காட்டுவாரு? இப்ப எதுவும் கோவப்பட்டா எதுக்கு என் வீட்டுக்கு வந்தீங்கன்னு கேட்க போறாங்க. இன்னும் 2 நாள் கழிச்சு நாங்க வராம இருந்தோம்னா ஏமா வீட்டு பக்கமே வரல, அவ பாவம் தனியா இருக்கான்னு சொல்ல போறாரு. இதுக்கெல்லாம் போட்டு மனசு குழப்பிக்கிட்டு இருந்தா சரியா வருமா?
இக்கா நடந்த சண்டையில முருங்கைக்கீரை சுண்டி வச்சுதான் மறந்தே போயிட்டக்கா. போய் சாப்பிடலாம் வா முதல்ல.
எம்புட்டு கொலகுத்து நடக்குது, நீ உனக்கு சோறு இல்லைன்னு கவலைப்படுற?
என்ன ஆனாலும் சோறு தான் முக்கியம். அடுத்து எதுவும் கீதா கிட்ட அடித்தட்டி நடந்துச்சுன்னா அப்புறம் தெம்பா போய் சண்டை போட வேணாமா?
ஐயோ இப்ப தாண்டி ஞாபகம் வருதே. டி இவரு போய் எடா கூடமா எதுவும் கீதா கிட்ட பேசி அவ எதுவும் சொல்லிட போலா. வாங்கிட்டு போய் என்னன்னு ஒரு எட்டு பாக்கலாம். அவ என்ன சொல்லுவா? நம்மகிட்டயே எந்த கத்து கத்திட்டு போறவரு கீதா கிட்ட என்ன சும்மா விட்டுருவாரு? உனக்கு தெரியாது இந்த மனுஷனை பத்தி. என்கிட்ட மட்டும்தான் இந்த ஒரு பேச்செல்லாம் ஈடுபடும். கீதாவெல்லாம் பார்த்தா மைனிகாரின்னு அப்படியே மரியாதையா கையை கட்டிக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு திரும்ப வந்துருவாரு. அவ ஆனா கொஞ்சம் கூட மரியாதை கொடுத்து பேச மாட்டா. எதுவும் தப்பா பேசி போட்டானா அப்புறம் இவரு மனசு தாங்க மாட்டாரு. டி வா போலாம். என்னதான் உன் புருஷன் உன்னை ஏசினாலும் பேசினாலும் விட்டு கொடுக்க மாட்டேன். என்ன பண்றது அப்புறம் என்ன, புருஷன் ஆயிடுச்சு, யாருக்கிட்ட விட்டு கொடுக்கறது?
கிளம்புக்கா, உன் புருஷன் அங்க போய் எதுவும் கலவரம் உண்டாக்கிட போறாரு.
இன்னைக்கு அந்த கீதாவோட முடிவு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம திரும்பி வரணும்னு சொல்லிவிட்டேன்.
ஆமா சொல்லி போட்டா.
ஏங்க கீதா தான் கூப்பிட்டானா நீங்க அப்படியே துண்டை தூக்கி போட்டுக்கிட்டு வந்துடுறதா? முத்துப்பச்சி என்ன நினைப்பா?
மீனாட்சி நீயே சொல்லுமா, நான் அவ்வளோ சீக்கிரம் வர ஆளா நானு? இந்த கீதா புள்ள இது வரையும் நம்மள எவ்வளோ அசிங்கப்படுத்திருக்குன்னு உனக்கு தெரியாதா என்ன? இந்த புள்ள வாங்கன்னு கூப்பிட்டதை முத்து பேச்சு என் மாமனாரை நான் எதுக்கு அனுப்பணும்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. என்ன சொன்னிச்சு தெரியுமா? எத்தனை நாளைக்கு தான் என் வீட்லயே உட்காந்து ஓசியில சாப்பிடுவீங்க, மூத்த மகன் வீட்டுல போய் சாப்பிடுங்கன்னு சொல்லிடுச்சு. அந்த வார்த்தை கேட்டு அப்புறம் நான் எப்படி அங்க இருக்க முடியும் சொல்லு?
ஏங்க முத்துப்பேச்சி எது சொன்னாலும் அது நல்லதுக்கு தாங்க இருக்கும். என்ன கீதாவுக்கு என்னங்க அப்படி ஒரு நல்ல எண்ணம்?
அதான் எனக்கும் தெரியலையே. எனக்கு என்னவோ கீதா கொஞ்சம் மனசு மாறிட்ட மாதிரி தான் தோணுது. காலையிலேருந்து அந்த பிள்ளையோட நடவடிக்கையெல்லாம் நானும் கவனிச்சுக்கிட்டு தான் வரேன். முத்து பேச்சியை தாண்டி ஒருபடி மேலே தான் செய்யுது. காலையில என் துணியை முதற்கொண்டு அந்த பொண்ணை தான் துவைச்சு போட்டது. காலில் அடிபட்டிருக்குன்னு ஒருவேளை நம்ம மாமன் எதுவும் பேசியிருப்பானா? அதனால தான் அந்த பிள்ளை மனசு மாறி இருக்குமா?
நல்லதுக்கோ கெட்டதுக்கோ ஆண்டவனுக்கு தான் தெரியும். ரெண்டு ஆம்பளை பெற்றுட்டு அந்த பக்கம் கொஞ்ச நாள் இந்த பக்கம் கொஞ்ச நாள் எதுக்கு கடவுள் நம்மளை இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு கிடக்குறாரு?
காலம் போன பக்கல எங்கேயாவது மண்ணுக்குள்ள போய் சேராம உசுரோட இருந்து மானங்கட்ட பழப்பு பழைக்கிறோமே.
ரெண்டு பிள்ளையும் நமக்கு சோறு போடும்னு நினைச்சுதான் வளர்க்குறோம். ஆனா இவன் 10 நாள் அவன் 10 நாள்னு போட்டி போட்டுக்கிட்டு சோறு போடுவானா நமக்கு தெரியும். இவனுக்கு செஞ்சா அவனுக்கு கசக்குது, அவனுக்கு செஞ்சா இவனுக்கு கசக்குது. இப்படி இருக்கையில என்னம்மா பண்றது?
ஒரு பிள்ளையா இருக்கிற வீட்டில் மட்டும் என்னங்க, ரெண்டு பிள்ளைன்ற இடத்துல தான் அங்கே இல்லைன்னா இங்கே சாப்பிட்டுக்கிறோம், இங்கே இல்லைன்னா அங்கே சாப்பிட்டுக்கிறோம். ஆனா ஒத்த பிள்ளைய பெற்றவங்களா போறதுக்கு வழி இல்லாத நாண்டுகிட்டு தொங்குறாங்கங்க. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன கொடுமை இது, என்ன கொடுமை!
என்னம்மா என்னாச்சு?
ஆமா, என்ன காரியம் பண்ணிருக்கீங்க நீங்க? இந்த இத்தாந்தடி ஜோபா உங்க கண்ணுக்கு கிடக்கிறது தெரியலையே என்ன? ரெண்டு பேரும் கட்டாந்தரையில உட்காந்துருக்கீங்க. கட்டாந்தரையில என்ன உங்க சின்ன மாமா மாதிரியா இல்ல உங்க சின்ன மருமக மாதிரியா? ஒரு சோபா இல்லாத ஒரு கட்டில மெத்த இல்லாம வீடு அப்படியே வெறிச்சோடி சம்பாதிக்கிற காசெல்லாம் வாங்கி தின்னுக்கிட்டு உட்காந்து கிடக்குற ஆளு நினைச்சுக்கிட்டீங்க. இந்த கட்டில இருக்கு, சோபா இருக்கு, அந்த பக்கம் பேன் ஓடுது, இந்த சின்ன டேபிள் பேன் இருக்கு, நல்ல காத்தாட காத்து வாங்கிக்கிட்டு காலை பரப்பிக்கிட்டு தூங்குறது இல்ல. எடுத்து சோபாயில உட்காருங்க மாமா. பாக்குற யாரோ அப்புறம் தப்பா சொல்ல போறாங்க. நீங்க ரெண்டு பேரும் கைகால அலம்பிட்டீங்களா இல்லையா? காலையில இருந்து இன்னும் எதுவும் சாப்பிடல. காலையில மருமக சோறு எதுவும் கொடுக்கலன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. மத்தியானத்துக்கு நல்ல வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்குங்க, சரியா? நான் என்ன செய்ய, இதுக்கெல்லாம் ஒரு பைசா உங்க மாமா பணம் அனுப்பல. இதெல்லாம் நீங்க தான் உங்க மாமன்ட்ட எடுத்து சொல்லணும். என் மருமகன் என்னை இப்படி எல்லாம் பாத்துக்கிறாடான்னு சொன்னாதான் அவர் எதுவும் கூட ரூபா சேர்த்து போடுவாரு மாமா. அதை வச்சு உங்களுக்கு தான் செய்ய போறேன், எனக்கு நான் எதுவும் செஞ்சுக்க போறதில்ல. ஆட்டுக்கறி குழம்பு சாப்பிட்டுருக்கீங்களா இல்லையா? தலைக்கறியா எடுத்து உங்களுக்காக தனியா சுட்டு வச்சிருக்கேன்.
இல்லம்மா, ஆட்டுக்கறியில நாங்க சாப்பிட்டது கிடையாது.
ஏத்தி ஆட்டுக்கறி சாப்பிட்டது இல்லையா? ஆட்டுக்கறி தானே எலும்புக்கு நல்ல வலுவு. அதானே பார்த்தேன், ஆட்டுக்கறி எடுக்கிற அளவுக்கு இல்லாம அங்க ரூபா இருக்க போகுது. இதுவும் வாங்கி தின்னும்னா கொழுப்படுத்த கோழியை வாங்கி உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அதிகப்படுத்தி விட்டுருக்காப்புல இருக்க அந்த முத்து பேச்சு. அதான் பிபி சுகர்னு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி அலையிறீங்க. அதுக்கு என்ன அவளா காசு கொடுக்குற? ஏன் புருஷன் வெளிநாட்டுல இருந்து மாசம் 2000 உங்களுக்கு போட்டு விடுறாரு. அம்மா அப்படியெல்லாம் இல்லம்மா, அங்க கூட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதால ஆட்டுக்கறி எல்லாம் எடுத்தா கட்டுப்படி ஆகாது. அதை தான் நானும் சொல்றேன். எம்புட்டு பேரா இருந்தா என்ன, நல்லா தெம்பா வாங்கி ஆக்கி போடும்னா நல்லா ஆக்கி கொடுக்கலாம் இல்லையா? சரி, நீங்க அப்படியே கையெலம்பிட்டு உட்காருங்க, ஆட்டுக்கறி குழம்பு எடுத்துட்டு வாரேன். நீங்க சாப்பிட்டுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். தோண கொஞ்சம் நல்லா ரசமா தான் வச்சிருக்கேன், நல்லா ஊத்தி சாப்பிடுங்க வயிறு நிரம்ப. அப்புறம் எது வேணாலும் கேளுங்க, சரியா? வாங்கி கொடுக்க நான் இருக்கேன். சின்ன மருமவ சின்ன மருமவனே இம்புட்டு நாளே அவ பின்னாடியே அலைஞ்சிங்களே, இப்போ அது யாருமே உங்களுக்கு தெரியட்டும்.
எப்பா எம்மா
யார் அது வந்திருக்கிறது? கொழுந்தனார் குரல் மாதிரி இருக்கு. அப்புறம் யாத்தாலையும் தேடி வந்தாச்சு போலயா. இன்னைக்கு பிடிக்கிற ஒரு புடி புளிய கரைக்கிற மாதிரி. ஐயா ராசே, என்னய்யா என்ன? வாங்க தம்பி வாங்க. தெரு தெருவுல வந்து நிக்கிற மாதிரி வந்து நிக்கிறீங்க என் வீட்டுக்கு. எப்படி விட்டா உங்க பொண்டாட்டி? என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு வந்திருக்கீங்களே, என்ன இது அதிசயம்? ஓ, அத்தையும் மாமாவையும் பார்க்க வந்திருக்கீங்களா? கொஞ்ச நேரம் அம்மாவும் அப்பாவையும் பிரிஞ்சு இருக்க மாட்டீங்க போலயே. பரவாயில்ல, என் புருஷனோட நீங்க நல்லா கெட்டி கட்டுறதே. ஒண்ணும் தெரியாத மக்குன்றதாலதான் உங்க அப்பா எல்லாத்தையும் கொடுத்து வெளிநாட்டுக்கு துரத்தி விட்டு போட்டாரு. நான் இங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறேன். ஆனா உங்க பொண்டாட்டி சரியான ஆளுதான், எல்லாரையும் இடுப்புக்குள்ளேயே முடிஞ்சு வச்சுக்கிட்டு பக்கத்துலயே உட்கார வச்சுக்கிட்டா.
மைனி, அதெல்லாம் இருக்கட்டும் மைனி. இப்ப எதுக்கு திடீர்னு அப்பாவையும் அம்மாவையும் இங்க கூப்பிட்டு வந்து வச்சிருக்கீங்க?
என்ன இது, இந்த அநியாயம் எங்க அடுக்கும்? திடீர்னு அப்பாவையும் அம்மாவையும் கூப்பிட்டு வந்து வச்சிருக்கானா? அயன ஊர் பேர் தெரியாதவங்களை கூப்பிட்டு வந்து வச்சிருக்க. அவங்க வீட்டுக்கு அவங்க மாமா வீட்டுக்கு அவங்க வந்திருக்காங்க. கிட்ட ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்தீங்கன்னு இழுத்து போட்டு அடிப்பீங்க போலயே என் மாமனாரையும் மாமியாரையும். இந்த பாருங்க தம்பி, இப்படி நாள் தான் நீங்க பாத்துக்கிட்டு இருந்தீங்க, இனிமே நாங்க பாத்துக்கிறோம். எல்லாத்தையும் நீங்களே சுமக்கணும்னு உங்களுக்கு மட்டும் என்ன தலையெழுத்தா? உங்க பொண்டாட்டி தான் ஊர் முழுக்க சொல்றாலுமே, என் மாமனாருக்கும் மாமியாருக்கும் நான் தான் சோறு போடுறேன், அந்த கீதாவுக்கும் குடும்பத்துக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கானே. இந்த வார்த்தையெல்லாம் என் காதால கேட்டுக்கிட்டு நான் உசுர வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் ஜடம் கிடையாது. என் புருஷனும் நல்லா சம்பாதிக்கிறாரு, நீங்க பாத்துக்கிட்டதை விட நான் நல்லா சொகுசா தான் பாத்துக்குவேன். என்ன அத்தை மாமா எடுத்து சொல்லுங்களேன்.
மைனி, நான் உங்களை தப்பா எதுவும் கேட்கல, தப்பா எதுவும் சொல்லல. இவ்வளவு நாள் அம்மா அப்பா அங்கதானே இருந்தாங்க, இனி அங்கே இருந்துகிட்டோம் மைனி. கல்யாணம் ஆனா 10 வருஷமா நீங்க ஒரு நாள் கூட எட்டி பார்க்கல. அண்ணனா இதுவரை ஒரு போனு கூட பண்ணி அப்பா அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்டுக்கிட்டது கிடையாது. இப்ப எதுக்கு மைனி திடீர்னு கூப்பிட்டு வந்து வச்சிருக்கீங்க?
இப்ப இவங்க ரெண்டு பேரும் இங்க வந்ததால உனக்கு என்னப்பா பிரச்சனை சொல்லு? எதனால இங்க வந்து இப்படி காட்டு கத்து கட்டிக்கிட்டு நிக்கிற? உன் பொண்டாட்டி தான் நான் போனது ஏன் என் வீட்டுல மட்டும் தான் சாப்பிடணுமா, போ அங்க போய் கொஞ்ச நாள் இருன்னு சொல்லி துரத்தி விட்டுட்டால. இனி இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருந்தா பாருங்க, நல்லது கெட்டதுன்னு நானே பாத்துக்கிறேன். நீங்க ஒண்ணும் எங்கேயும் போய் பெருமை சொல்லிக்க வேணாம். நாங்க மட்டும் தான் பாக்குறோம், யாரும் செய்யல யாரும் எடுக்கலன்னு.
இப்ப யார் அப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு நிக்கிறது? நீங்களா பேசணுன்றதுக்காக பேசாதீங்க மைனி. அப்பாவை என்னைக்கு ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகணும்னு தெரியுமா? இல்ல அவருக்கு எப்ப எந்த மாத்திரை கொடுக்கணும்னு தெரியுமா? எல்லாம் முத்து பேச்சுக்கு மட்டும் தான் தெரியும். அது மட்டும் இல்லாத அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சரியான சாப்பாடு கொடுக்கணும். நீங்களே வாரத்துக்கு 4 நாள் தான் வீட்டுல சோறாக்குவீங்க, அது வரையும் கடையில தான் வாங்கி சாப்பிடுவீங்க. இந்த லட்சணத்துல இவங்க ரெண்டு பேரும் இங்க இருந்தாங்கன்னா.
நான் வீட்டுல சோறாக்குறேன், கடையில வாங்கி திங்கிறேன், அதை பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. இந்த பாருங்க மாமா, என்ன உங்க பையன் இப்படி பேசிக்கிட்டே போறாரு, நீங்க அமைதியா இருக்கீங்க, எதுவும் பேச மாட்டீங்களோ? சின்னம்மா வீட்டுல மட்டும் தான் இருப்பீங்களோ? அதனாலதான் இத்தனை வருஷமா உங்களை வந்து கூட பார்க்கல, வாங்கணும் கூப்பிடல. அப்படி என்ன சின்ன மருமக உங்களுக்கு தேனை கொடுக்குறேன், நாங்க விஷத்தை கொடுக்குறோம்.
அம்மா நீ வா, நீ வந்ததா அப்பா வருவாரு, வா போலாம் நம்ம வீட்டுக்கு. நீங்க யாருக்கும் பாரமா இருக்க தேவையில்லை, வாங்க.
இப்ப என்னங்க பண்றது?
அவங்க கூட போனா இந்த பிள்ளை கோச்சிக்கும், இங்கேயே இருந்துட்டோம்னா அவன் கோச்சிக்குவான். பேசாம யாரும் வேணாம்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்பி எங்கேயாவது போயிடலாமா?
சொல்றது தான் நல்லது. ஏன் பிள்ளைவ சோறு போடலன்னா என்ன? எத்தனையோ இடத்துல கோயில் கோலன்னு இருக்கு, யார் யாரும் அன்னதானம் போடுறாங்க, எங்கேயாவது போய் வாங்கி சாப்பிட்டுட்டு மீதி காலத்தை கழிச்சிடலாங்க.
என்னப்பா என்ன யோசிக்கிறீங்க? வாங்கப்பா போலாம். முத்து வச்சு உங்களுக்காக முருங்கைக்கீரை பொரியல் பண்ணி வச்சிருக்கா, சாப்பிடாம கூட வந்துட்டீங்களா?
முருங்கைக்கீரை பொரியலாம், முருங்கைக்கீரை ஊர் உலகத்துல எங்கேயுமே கிடைக்காது பாருங்க. நான் என் மாமனாருக்காக ஆட்டு தலைக்கறி செஞ்சு வச்சிருக்கேன்.
நீங்க என்ன நல்லா பாத்துக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதனால் வரை நாங்க உங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுத்ததில்ல. இத்தனை காலமா சின்னவன் தான் எங்களை பாத்துக்கிட்டு இருந்தான். இனிமேட்டுக்கும் அப்படியே இருக்கட்டும் மாமா. அவன் பெரியவன், எங்கேயும் வெளியூர் போய் கஷ்டப்படுறான். இதோ 1 ரூபாயோ 2 ரூபாயோ சேர்த்து வச்சு புள்ள குட்டிகளுக்கு படிப்பு செலவை பாருங்களேன். சின்னவன் ஏதோ இருக்கிற வரை எங்களுக்கு கஞ்சி ஊத்துனா போதுமா? வசதியான வாழ்க்கைலாம் எங்களுக்கு வேணாமா? பசங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தா போதும்.
அப்போ சின்னமாவும் வந்துதான் அவர் பேச்ச கேட்டுக்கிட்டு அங்கேயே போறீங்க இல்ல? வெளிநாட்டுல ஒருத்தர் போய் உட்காந்துருக்காருல்ல, அவர் போன் பண்ணுவாரு, அப்ப நான் சொல்றேன். உங்க அப்பனையும் ஆத்தாலையும் நான் கூப்பிட்டுட்டு வந்தேன், ரெண்டும் தம்பி பேச்ச கேட்டுக்கிட்டு தம்பி வீட்டுக்கே போயிடுச்சுங்கன்னு சொல்றேன். நம்ம ஊர் உலகத்துல நான் யாருக்கும் எதுவும் செய்யாத மாதிரி சின்னமாவனும் மருமகனும் போய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
யாரும் ஏதோ பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஏமா கவலைப்படுறீங்க? நாளை வர 2000 2000 மருந்து செலவுக்கு நீங்க தானே மாசம் மாசம் பணம் கொடுக்குறீங்க, அது போதாத எங்களுக்கு?
என்னதான் கொடுத்தாலும் செஞ்சாலும் நாங்க பாக்குறோம்னா எல்லாரும் சொல்றாங்க. ஒண்ணுமே செய்யலனாலும் அங்க உட்காந்து கிடந்து அவங்க வீட்லயே தான் நீங்க வாங்கி சாப்பிடுறீங்கன்னு பேசுறாங்க. நான் வந்து 2 நாள் தங்கி இருங்கன்னு சொன்னா அதுவே உங்களுக்கு முடியல. அப்படி என்னதான் உங்க சின்ன மாவனும் மருமகனும் உங்களுக்கு மை போட்டு மயக்கி வச்சிருக்காங்க. எங்க நான் கூப்பிட்டுட்டு வந்து உங்கள்ட்ட எதுவும் பேசி சொத்துக்கத்தெல்லாம் வாங்கிடுவேன்னு பயமோ?
மைனி என்ன வார்த்தை இது?
ஆமா, அதுக்காக தான் இப்ப நீங்க ஓடி வந்திருக்கீங்க அப்பாவை கூப்பிட. இல்லைன்னா எங்கேயாவது இருந்தா போறாங்கன்னு விட மாட்டீங்களா என்ன? நீங்க எதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு சோறு போடுறீங்க, எதுக்காக பேச்சு மழுப்பி வச்சிருக்கீங்கன்னு எனக்கு எதுவும் தெரியாதா என்ன? இல்ல உங்க மாதிரி நடிச்சு நடிச்சு சொத்தை அப்படியே வாங்கிக்கணும், மொத்தத்தையும் உங்க பேர்ல எழுதிக்கணும், அதுதானே உங்களுக்கு உங்க பொண்டாட்டிக்கும் ஆசை.
மைனி நான் அப்படி எல்லாம் நினைச்சது கிடையாது மைனி. அப்பா அம்மா இவ்வளவு நாள் என் கூடயே இருந்தவங்க, அப்படியே இருந்துட்டு போகட்டுமேனு தான் நான் சொல்ல வந்தேன்.
நடிக்காதப்பா, சொத்துக்காண்டி தான் நீ அவங்கள வச்சிருக்க. இதை நான் எங்க வேணாலும் அடிச்சு சொல்லுவேன். பாருங்க, அவங்க நல்லவங்க நம்பிக்கிட்டே அங்க இருக்கீங்க. என்னைக்கா இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கிறத புடிக்கிட்டு விட்டுட்டு உங்களை நடு ரோட்ல நிக்க வைப்பாங்க. அப்ப தெரியும், அப்ப என்னை தேடி வருவீங்க.
மைனி மறுபடி மறுபடியும் அப்படி சொல்லாதீங்க மைனி.
அப்படித்தான் சொல்லுவேன்பா. சொத்துக்காண்டி தான் நீங்களும் உங்க பொண்டாட்டியும் நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏய் கீதா, வார்த்தையை அளந்து பேசு, மரியாதை கெட்டு போயிடும். யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்ன? ஆண்டி, ஒண்ணும் இல்லாத சிரிக்கி நீ என் வாசலுக்கு வந்து என்னைய மரியாதை கெட்டு போயிட்டுன்னு சொல்றியா? என்ன புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு உண்மையெல்லாம் வெளியில வந்துருச்சுன்னு கோவம் பொத்துக்கிட்டு வந்துருச்சா? உள்ள மனசு என்ன குறுகுறுக்கும். இங்க எதுக்கு அங்கெல்லாம் வந்து பேசுறீங்க? எங்கேயாவது அவங்க ரெண்டு பேரும் இருந்தா போறாங்கன்னு விட்டுட்டு வர வேண்டியதானே? நான் நினைச்சேன் எல்லாரும் என்னைய மாதிரி வாயை அடக்கிட்டு போக மாட்டாங்க. யாரா இருந்தாலும் வார்த்தைக்கு வார்த்தை பதிலுக்கு பதிலுன்னு சொன்னேன் கேட்டா தானே. நம்மள வச்ச என்னைக்காவது கேட்கணும்.
வாய மூன்றி. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீதான். நீ மட்டும் என் அப்பா அம்மாவை வெளியில போகணும்னு சொல்லாம இருந்திருந்தா அவங்க இங்க வந்திருப்பாங்களா? இல்ல உன்னால வந்ததுதான்.
எல்லாம் என்னால வந்ததா? நான் என்னங்க பண்ணேன்? அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? எது நடந்தாலும் இந்த வீட்ல எல்லாத்துக்கும் நான் தான் காரணமா?
தம்பி, டேய் ராசு, எனக்காக யாரும் சண்டை போட்டுக்க வேணாம். என் பொண்டாட்டிக்கும் எனக்கும் யாரும் சோறு போட வேணாம். அவளை பார்க்க எனக்கு தெரியும், என்னைய பார்க்க அவளுக்கு தெரியும். ஒருவேளை சோத்துக்காக நீங்க அடிச்சுக்க வேணாயா. சரி வா, நம்ம எங்கேயாவது போலாம். பா.
சந்தோஷமா உங்களுக்கு? வாங்க, பின்னாடியே போய் எதுவும் நல்லது சொல்ற மாதிரி சொல்லி இல்ல ஏமாத்தி உங்க வீட்ல உட்கார வச்சுக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் பிடிக்கோங்க. அதுக்கு தானே நீங்களும் உங்க பொண்டாட்டியும் நாடகம் ஆடுறீங்க.
ஆ, என்னால அவனை எதுவும் பேசாதம்மா. அப்படியே எதுவும் சொத்து பிரிச்சு கொடுக்கணும்னா எல்லாருக்கும் சமமா தான் கொடுப்பேன். என் மாமன் யாரோட சொத்துக்கும் அநியாயமா ஆசைப்பட மாட்டான்.